இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா
ஐயா, என் கணவர் யார் தெரியுமா? கோபுரத்தின் கலசம் ஐயா என் கணவர், கோமேதக பெட்டகம் என் கணவர் ஐயா. ஒவ்வொரு பெண்களும் கணவன் பெயரை தெரிவிக்க மாட்டார்கள் ஐயா. இந்த பாவி, இந்த சண்டாளி என் கணவர் பெயரை தெரிவிக்க போகின்றேன் ஐயா, தெரிவிக்க போகின்றேன். சுவாமி மன்னவா, எங்க இருந்தாலும் என்ன மன்னித்து விடுங்கள் மன்னவா. என் சூழ்நிலை என் மீது நான் தெரிவிக்க போகின்றேன் மன்னவா. என் கணவர் யார் தெரியுமா? அயோத்தி ஆளக்கூடிய அரிச்சந்திர பாபா ஐயா. ஏதோ இறந்து கிடக்கின்றானே, உலகத்துக்கெல்லாம் உலகதாசன் என்றும் தேவர்களுக்கெல்லாம் தேவதாசன் என்றும் அயோத்தியால பிறந்தவன் ஐயா, சூரியகுல வம்சத்தை தழைத்து வந்தவன் ஐயா எனது மகன்.
சூரியன் மலவினோடு சொலித்ததும் அழிந்து போச்சே. ஆண்டவா, காரிருள் வண்ணமாச்சே, கௌசிகன் சதிக்குள்ளாச்சே.
சுள்ளல சேங்கு, சுள்ளல சுள்ளல சேங்கு.
கோரி நான் பெற்ற பாலன் இந்த குவளையும் ஆண்டிடாமல் காரிருள் காட்டில் பாம்பு கடித்துமே மாண்டாய் ஐயோ செல்வா, இறந்து விட்டாயா? சூரிய குலத்துக்கென்று இருந்தவன் நீ ஒருவன் தானடா. எனக்கு கடைசி நேரத்திலே எள்ளும் தண்ணீரும் இடைத்து ஈமச்சடங்கு செய்ய இது செய்வாய் என்று நினைத்தீரடா. உன்னை இப்படி அற்ப ஆயுசிலே விட்டு விட்டீரடா.
என் குழந்தையை எடுத்து வைத்து அழுது கொண்டிருக்கின்றார்.
அன்பு கண்ணா,
என்னவென்று புரியவில்லையே.
அறிவு மன்னா,
ஆண்டவன் எப்படி என்ன சோதிக்கின்றார்?
அழகிறேனடா அமைதி கொண்டாயடா. அன்பு கண்ணா அறிவு மன்னா அழுகிறேனடா அழுகிறேனடா.
அழகு மன்னா அழுகுறேனடா.
விதிவசத்தால் பாம்பு உன்னை தீண்டி விட்டதா? ஆண்டவா, அந்த சோதனத்திலே பாம்பு கடித்து இறப்பார் என்று சொன்னார்களே, அது உண்மையாகிவிட்டதடா மகனே. விதிவசத்தால் பாம்பு உன்னை தீண்டி விட்டதா? அந்த வேதனையில் உந்தன் உயிர் மாண்டு விட்டதா?
விதிவசத்தால் பாம்பு உன்னை தீண்டி விட்டதா? அந்த வேதனையில் ஆசை வைத்து விட்டதா?
கதிகலங்கி நிற்கிறேனே உன் தந்தை நானடா. கதிகலங்கி நிற்கிறேனடா உன் தந்தை நானடா. மூடியதோ உனது திரு பவளவாயடா, மூடியதோ உனது திரு பவளவாயடா. அன்பு கண்ணா அழுகில் மன்னா அழுகிறேனடா அழுகிறேனடா. செல்வா, உந்தன் தந்தை அழுகிறேன்டா, ஏன் தந்தையை அழுகிறாய்? அழக்கூடாது என்று ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா?
என் குழந்தையை எடுத்து வைத்துக் கொண்டு அழுகிறார். என் குழந்தை இறந்துவிடலாமா? என்னவென்று புரியவில்லை ஆண்டவா, என்ன செய்வேன்? என் குழந்தையை கொடுங்கள். தாங்கள் யார் என் குழந்தையை எடுத்து வைத்து அழுவதற்கு?
என்னம்மா தேவி,
நீங்கள் யார் ஐயா?
அட கடவுளே, கட்டிய
என் குழந்தையை எடுத்து வைத்து அழ வேண்டும். தங்களுக்கு எப்படி ஒரு குழந்தை இருந்து இறந்து விட்டதா? புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்.
தேவி என்னை தெரியவில்லை. கடவுளே, கட்டிய மனைவியே நீ யார் என்று கேட்கும் அளவுக்கு ஆக்கிவிட்டாயே. தேவி, நான் தான் உனது கணவன் ஹரிச்சந்திரன் அம்மா.
என் கணவர்
நான் தான் பொய் சொல்லா வாசகன் ஹரிச்சந்திரன் அம்மா.
அப்படி தெரிவிக்கிறார்கள்.
என்ன தெரியவில்லையா தேவி?
ஐயோ, என் கணவரா? என் கணவனுக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலைமை வர வேண்டும்? என் கணவனுக்கு ஒரு காலமும் இப்படிப்பட்ட நிலைமை வராது ஐயா. யார் என் கணவர்? யார், எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது ஐயா. ஏன் இந்த நிலைமை வர வேண்டும்? என் கணவர் என்று தெரிவிக்கின்றீர்களே, அப்படியெல்லாம் இனி ஒரு தடவை தெரிவிக்காதீர்கள் ஐயா.
என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
தேவி, அப்படியெல்லாம் சொல்லாதே. என்னை தெரியவில்லையா? நன்றாக உற்றுப்பார். தானத்திலே சிறந்தது அன்னதானம், அதைவிட சிறந்தது நிதானம் என்று எடுத்துரைத்த என் தமிழே, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமே, அருந்தவ புதல்வியே, உங்களை காசிமா நகரத்திலே காலகண்ட ஐயரிடத்திலே கஞ்சிக்கும் கூழுக்கும் பரதவிக்கு விட்ட இந்த பஞ்சமா பாதகனை பார் தாயே.
என்ன? ஐயோ, என் கணவரா?
நான் தானம்மா, அம்மா நான் தானம்மா.
ஐயோ, நான் என்ன செய்வேன் ஆண்டவா? என் கணவரை இப்படிப்பட்ட நிலைமையில் நான் பார்க்க வேண்டுமா? எல்லாம் சோதித்த ஆண்டவன் ஏன் இதையும் சோதிக்க மாட்டான்? அப்படியே இருந்தாலும் இருக்கலாம். என் கணவரா இருந்தால் தாங்கள் அயோத்தியாபுரியில் சீரும் சிறப்போடு வாழ்ந்த பொழுது அரண்மனையில் ஐயா, அந்த புறத்தில் அந்த ரங்கத்தில் தன்னன் தனிமையில் கொஞ்சி குழாவும் பொழுது ஒரு பெயரிட்டு அழைப்பார் ஐயா எனது கணவர். என்னை அழைப்பார்.
கண்ணே,
உங்களால் அழைக்க முடியுமா? எங்க அழைங்க பார்க்கலாம்.
ஒன்றா இரண்டா கண்ணே நாம் பேசிய வார்த்தை கண்ணே. அன்று கண்ணமாபுரியிலே உன்னை தாலியோடு கண்டேன். யாருக்கும் தெரியாத தாலி என்ன கண்களுக்கு தெரிந்ததா? நீயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைத்தார்களே, அன்று கரம் பிடித்து அழைத்து வந்தனே கண்ணே, அது தெரியவில்லையா
என்ன ஐந்து வயது அறியாத பருவத்திலே மாலையிட்ட மன்னனாய் நீங்கள் தாங்களா அயோத்தியா ஆண்ட மாமன்னனா தாங்கள்?
கண்ணே? கண்ணே,
இல்லை ஐயா, அப்படியெல்லாம் தெரிவிக்காதீர்கள்.
தேனே, கற்கண்டே, தெள்ளமுதே, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமே தாராவதி, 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 நான் தானம்மா. கண்ணே, நீங்கள் எல்லாம்
மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள்.
வேண்டாம், எழுந்திருக்கிறது. கண்ணே, முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி.
சுவாமி, தாங்கள் என்னை எப்படியெல்லாம் வாழ வைத்தீர்கள் மன்னவா? மயானம் காத்து கொண்டிருக்கின்றீர்களே, இந்த நிலைமையில் இப்படி நான் பார்க்க வேண்டுமா? என் கண்கள் எல்லாம் குருடாக கூடாதா? எப்படிப்பட்ட நிலைமையில் நான் பார்க்க வேண்டுமா ஆண்டவா? ஐயோ, உங்களை நான் எப்படியெல்லாம் பேசிவிட்டேனே, என்னை மன்னித்து விடுங்கள் நாதா, மன்னித்து விடுங்கள் சுவாமி. தங்களுக்கு ஏன் இந்த நிலைமை மன்னவா?
முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு. என் தேவையை யார் அறிவார்? என் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ என் நெஞ்சில் என் உயிர் மின்னதன்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால். கண்ணே
மன்னவா, நமது குழந்தையை எரிக்க வேண்டும். என்ன செய்வது மன்னவா? தகனம் செய்வதற்கு வழி?
பெண்ணே, நம் குழந்தை என்று நாம் இப்பொழுது தகனித்து விட்டால் இதுவரை நான் காத்து வந்த சத்தியம் பொய்யாகிவிடும். ஆனால் கால்பண முழத்துண்டு இல்லாமல் இந்த மயானத்தில் எந்த ஒரு பிரேதமும் இருந்ததாக சரித்திரமில்லை, இருந்ததாகவும் சரித்திரமில்லை.
சுவாமி,
அதனால் உன்னை அடிமை கொண்ட வேதியரிடத்திலே சென்று கால்பண முழத்துண்டு வாங்கி வருவாய். அந்த குழந்தையை இந்த மயானத்துக்கு எட்டுக்கோல் தூரத்தில் வைத்து விட்டு போ. நீ வரும் வரை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படி அவர் கொடுக்க மறுத்து விட்டால்?
அப்படி கொடுக்க மறுத்து விட்டால் இந்த காசி முச்சந்தியிலே நின்று நம்முடைய ஆசை மகன் பிறந்த நாள் விழாவிலே எந்த கரங்களால் வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லி சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்தாயோ அந்த கரங்களை அப்படியே திருப்பி, ஐயா ஐயா, இந்த காசி மாநகரத்தில் உள்ள தாய்மார்களே, பெரியோர்களே, ஆள பிறந்த ஐம்பத்தாறு தேசத்தை ஆள பிறந்த என் மகன் அரவம் தீண்டி மயானக்கரையில இறந்து கிடக்கின்றார். அவனுக்கு கொல்லி போட காசு இல்லை, யாராவது கொடுங்கள் என்று பிச்சையாவது எடுத்து வாருங்கள் அம்மா, பிச்சைவாவது எடுத்து வாங்க.
சுவாமி, மன்னவா, இப்படி கொடுத்தா கொடுத்துதான் நமக்கு பழக்கம் இருக்கின்றது. ஆனால் கையேந்தி பழக்கம் இல்லையே.
என்ன செய்வது? அதையும் நாம் செய்து விடுவோம் கண்ணே.
இதுவும் விதிதானா? என்ன செய்வது? தங்களுக்கு நமது குழந்தையை எரிப்பதற்காக அரிச்சந்திர பவதி மனைவி காசிமாநகர் சென்று வீதி வீதியாக பிச்சை எடுத்தாள் என்று சத்தியத்தை காத்தாள் என்று பொன்னோட்டில் புதைக்கட்டும் மன்னவா, சரித்திரத்தில் எழுதட்டும் சுவாமி. அப்படியே சென்று வருகிறேன்.
கண்ணே, அது ஒன்றுதான் நமது வாழ்க்கையில் பாக்கியாக இருந்தது. அதையும் செய்துவிடு. சென்று வருவாய்.
கொலகாரி இல்லை.
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? வா மயானத்துக்கு வா. இந்த பெண்மணியை வெட்ட வேண்டும்.
ஏன்
இவள் காசிராஜ அரண்மனையில புகுந்து காசிராஜமாக கனகமந்திர கழுத்து வச்சு கொண்டதும் இல்லாம அங்க உள்ள பொக்கிஷப்பட்டெல்லாம் களப்பட்டிருக்கிறார்.
அப்படியா?
இவளை வெட்ட சொல்லி காசி மகாராஜா உத்தரவு.
காசி மகாராஜாவா?
ஆமா.
காசி மகாராஜா உத்தரவு கொடுத்தால் நான் செய்ய மாட்டேன்.
யாரு செய்வார்.
என்னுடைய எஜமான உத்தரவு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் அவளை வெட்டுவேன்.
ஓஹோ, உண்மை எஜமான உத்தரவு.
ஆ, வீரபாகு என்னுடைய எஜமான், அவர் கட்டளையிட்டால் நான் செய்ய காத்திருக்கின்றேன்.
அப்படியா? இதோ இந்த வாளியில் இருக்குது பார், ஒரே வெட்டா வெட்டு.
என்னுடைய எஜமானுடைய கையெழுத்து இருக்கின்றது,
கட்ட வச்சிருக்க வெட்டு.
கொண்டு வா அந்த பாடல். தேவி, நீயா?
சுவாமி.
கண்ணே, கால்பணம் முழத்துண்டு வாய்க்கரிசி வாங்க சென்ற உனக்கு இக்கதி வர வேண்டிய காரணம் என்னம்மா?
மன்னவா, மன்னவா, அடிமை கொண்ட ஐயரிடத்தில் சென்று கால்பணம் முழுத்துண்டை கேட்டதற்கு என்ன தெரிவித்தார் தெரியுமா? அடியே சந்தி, வாங்கிய கடனுக்கு வட்டி வாங்க வந்து விட்டாயா என்று தள்ளி கதவடைத்து விட்டார் சுவாமி. தாங்கள் தெரிவித்தபடி காசிமா நகரம் சென்றேன். வீதி வீதியாக பிச்சை எடுத்து விட்டு வரும் பொழுது சுவாமி, அங்கே ஒரு குழந்தை கிடந்தது. அந்த குழந்தை கனகவேந்தன் குழந்தையாம். அது எனக்கு தெரியவில்லை சுவாமி. இருட்டு வேளையிலே தன்ன தனிமையிலே கிடந்தது. நமது குழந்தையை தான் நாய்களோ நரிகளோ எடுத்து வந்து போட்டு விட்டது என்று எடுத்து வைத்து கத்தினேன், கதறினேன், அழுதேன், துடித்தேன். ஆனால் நமது குழந்தை இல்லை சுவாமி. நான் கொலை செய்யாமலே குலகாரி என்றும் திருடாமலே திருடி என்றும் தங்கள் முன்பதாக வந்து நிற்கின்றேன். உங்கள் கட்டளையை நிறைவேற்றுங்கள் சுவாமி.
கண்ணே, நீ குலகாரி இல்லை என்பது எனக்கு தெரியும்.
மன்னவா.
ஊரார் கண்களுக்கு ஊரார் கண்களுக்கு குலகாரி என்று ஆகிவிட்டாய். அதனால் உன்னை நான் வெட்டியே தீர வேண்டும். என்ன செய்வது கண்ணே?
சுவாமி.
பார்த்தாயா, உங்களை எல்லாம் பார்க்க மாட்டோமா பார்க்க மாட்டோமா என்று ஏங்கி தவித்த நாட்கள் எத்தனை எத்தனை எத்தனையோ.
நாதா. சுவாமி.
பார்த்த கொஞ்ச நேரத்திலே என்னுடைய கரங்களாலே உன்னை கொலை செய்ய ஆண்டவன் உத்தரவு கொடுத்து விட்டானே கண்ணே.
மன்னவா. நாதா. நாதா, வாழ்ந்தவர்கள் கெட்டால் மறு ஓட்டு கூட ஆக மாட்டார்கள் என்று நமது கதையாகிவிட்டதே மன்னவா. இப்படிப்பட்ட நிலைமை வரும் என்று நினைத்து பார்த்தோமா? நான் எதை நினைப்பது சுவாமி? தங்கள் கட்டளை நிறைவேற்றுங்கள் மன்னவா. நமது சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
கண்ணே, நம்முடைய குலக்குரு வதிஷ்டரை மனதிலே நின்று கொள், விஷ்ண தெய்வத்தை நின்று கொள். உன்னை ஒரே வேட்டாக வெட்டி என்னுடைய சத்தியத்தை நிறைவேற்றிக் கொள்கிறேன் தேவி. மாதிரே சிரோன்மணியே மானே தேனே வதன சந்திரனை போல் வடிவுடையாளே தாது புகழயோத்தி நகர் நாடிழந்தேன் தரணிதனில் புலையனென பேரும் பெற்றேன் பூவையரே உன்னை வெட்ட போர நிற்போம் பொறுமையுடன் குருவடியை வணங்கி நான் வெட்டிய வெட்டானது உன்னுடைய கழுத்திலே மாலையாக விழுந்து விட்டதே, என்ன காரணம்? நம்முடைய கணவனே நம்மை வெட்டுகிறானே என்று நினைத்தாயா கண்ணே?
அண்ணவா, அப்படி நான் நினைப்பேனா?
வேறு என்ன நினைத்தாய்
நான் தான் தங்கள் மனைவி அல்லவா சுவாமி? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தங்களையே திருமணம் செய்து தங்கள் கூடயே வாழ வேண்டும் என்றும் நமது மகன் இருந்து கிடக்கின்றாதே தேவதாசன் என் வயிற்றில் பிறக்க வேண்டும் என்று நினைத்தேன் மன்னவா. வேறமொன்று தவறாக நினைக்கவில்லை சுவாமி.
கண்ணே? என் பத்தினி தங்கமே, இந்த பிறவியிலே என்னை கணவனாக நீ அடைந்து பட்ட துன்பங்கள் போதாதா? அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்து அதிலே நீ எனக்கு மனைவியாக வந்து இன்னும் பேர கஷ்டங்களை எல்லாம் பட வேண்டுமா? படாத கஷ்டங்களை எல்லாம் பட வேண்டுமா கண்ணே?
தங்கள் வாயினால் அப்படி தெரிவிக்காதீர்கள் சுவாமி.
வேண்டாம். எதையுமே மனதிலே நினைந்து கொள்ளாமல் குருவடியை வணங்கி மீண்டும் குனிந்து கொள்வாய். உன்னை ஒரே வெட்டாக வெட்டி சத்தியத்தை நிறைவேற்றிக் கொள்கிறேன். சந்திரன் வாளெடுத்து தன் கையில் பிடித்துக் கொண்டே இந்திரயானோர் பார்க்க ஏந்திழை குனிந்து நிற்க சொந்தமாய் வெட்ட அப்போ தோல் தோரண மாலையாச்சே. அதை கண்டு அப்பொழுதே துடித்தான் இப்போ. ஆண்டவா, சத்தியம் நிலைக்க வேண்டும், நீதி நிலைக்க வேண்டும். இந்த ஹரிச்சந்திரன் சத்தியம் தவறாதிருப்பது உண்மை என்றால், நான் காத்து வந்த சத்தியம் உண்மை என்றால், இதோ என்னுடைய மனைவியை வெட்டி என்னுடைய சத்தியத்தை நிறைவேற்றிக் கொள். இன்றோடு அழிந்து போகட்டும் சூரியகுலம். என் கைவாளை தடுத்தது யார்?
ஹரிச்சந்திரா, உன்னுடைய ஊனக்கண்ணு நீக்கி ஞானக்கண் அளித்திருக்கிறேன். இப்போது என்னை பார்.
ஆண்டவா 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 என்று கத்தினேன் கதறினேன். அப்பொழுதெல்லாம் காட்சி கொடுக்காத தாங்கள் இப்பொழுது என்னுடைய மனைவியை வெட்டி என்னுடைய சத்தியத்தை நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறேன். இந்த தருணத்தில் வந்து ஏன் தடுத்து நிறுத்தீர்கள்? விடுங்கள்.
ஹரிச்சந்திரா, தெய்வலோகத்திலே தேவர்களெல்லாம் ஒன்று கூடி ஹரிச்சந்திரன் பூலோகத்திலே பொய்யனா மெய்யனா என்று உன்னை சோதித்து பார்த்தார்கள்.
அப்படியா?
அப்படி பார்க்கும் போது இந்த ஐம்பத்தாறு தேசத்துக்கு நீ பொய்யன் அல்ல மெய்யனாகி விட்டாய். அதனால் உன் நாட்டுக்கு சென்று உன் மனைவி மக்களோடு பட்டாபிஷேகம் செய்து நீ உன் நாட்டை ஆள வேண்டும்.
சுவாமி, என் மகன் இறந்து விட்டான். நானும் மயானம் காத்தேன். என் மனைவிய குலகாரி என்று வந்திருக்கின்றால். இத்தனையும் இப்படியெல்லாம் இருந்த நான் எனக்கு மீண்டும் நாடுவா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம்.
அந்த நாடு யாருக்கு?
அந்த நாட்டை யாருக்கு வேண்டுமானால் கொடுத்திருங்கள், எனக்கு நாடு தேவையில்லை.
அந்த அந்த நாட்டை நான் பார்த்து யாருக்கு கொடுத்தாலும் உனக்கு சம்மதம்.
தாராளமாக செல்லுங்கள், அது எனக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
அப்படியானால் அந்த அயோத்தியாவை ஆளுவதற்கு உன்னை தவிர வேறு யாருக்கும் தகுதி இல்லை. அதனால் நான் பார்த்து தருகிறேன், உன் நாட்டை நீ ஆள வேண்டும்.
அப்படியா? தங்கள் சித்தமே என் பாக்கியம் சுவாமி, தங்கள் சித்தமே என் பாக்கியம்.
தீர்க்க சுமங்கலியாய் வாழ வேண்டும்.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா வைத்தாய் பெண்ணை வெண்ணை நல்லோர் அருள்குறையும் வைத்தாய் பெண்ணை வெண்ணை நல்லோர் அருள்கடலும் விட்டால் மறவாதே நினைக்கின்றேன் மனது உன்னை சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக பரவசத்தின் உள்ளே உயிர் உருக சக்தி எல்லாம் பிறந்து சிவம் பெருக சக்தி எல்லாம் பிறந்து சிவம் பெருக சந்ததியே வந்தனுக்கு அடிபணிய இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே நின்றன் கதவை திறந்தழைத்த திருவருளே வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே வெண்ணை நல்லூர் உறையும் அருள்கடலே வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, விவசாய படிமக்களே, மாணவ செல்வங்களே, மாணவிகளே, இந்த நாடகத்தை எவர்களெல்லாம் இந்த உலகத்தை விட்டு நீங்கி விடுகிறார்களோ, பிரிந்து விடுகிறார்களோ, இறந்து விடுகிறார்களோ, இறைவனடி சேர்ந்து விடுகிறார்களோ, அவர்களும் இறைவனாக மாற்றம் பெற்று விடுகின்றார்கள். நாடகம் என்பது இறைவன் திருவடி முன்னாலே நடத்தக்கூடிய ஒன்று. அப்படி பெயரை மட்டுமல்ல, வாழ்க்கையையும் சீதையாக, சீத்தையம்மையாக, சீதா அம்மாளாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று அருமை பெருமைக்குரிய பெற்றெடுக்காத தாய் சீதா அம்மாளுக்கு எங்களது பெண்ணாடம் நாடக சங்கத்தின் மூலமாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த நவீன உலகத்திலே, விஞ்ஞான உலகத்திலே இந்த நாடகம் தேவையா?
மகனாபிஷேகம் கொண்டாரே ஹரிச்சந்திர மகனாபிஷேகம் கொண்டாரே
மடாபிஷேகம் கொண்டார் மன்னன் ஹரிச்சந்திரராஜன்.
மகனாபிஷேகம் கொண்டார் மன்னன் ஹரிச்சந்திரன்.
மடாபிஷேகம் கொண்டாரே ஹரிச்சந்திரராஜன். மடாபிஷேகம் கொண்டாரே.
மகனாபிஷேகம் கொண்டாரே ஹரிச்சந்திரன் மகனாபிஷேகம் கொண்டாரே.
தன்னாலே தலைமொழிகி நல்ல சந்தனத்தால் கோலமிட்டு
தன்னாலே தலைமொழிகி நல்ல சந்தானத்தா கோலம் விட்டு
அரும்பாலே காலிருந்தேன் அரும்பாலே பந்தலிட்டு
அரும்பாலே கால் நிறுத்தி அரும்பாலே பந்தலிட்டு
ஸ்ரீராம ராம ஜெயம் ஹரிராம ராம ஜெயம்.
ஸ்ரீராம ராம ஜெயம் ராம ராம ஜெயம்.
வாழ வேணும் ஆக வேணும் அங்கே வடமலையா தன்னறிவோம்.
வாழ வேண்டும் வாழ வேண்டும் வடமாலையா நன்னதிபோம்.
போலே நினைக்க வேண்டும் அங்கே அருகு போலே ஓடுவோம்.
தன்னாலே தலைமொழி சந்தானத்தா கோலம் விட்டு நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
நாடு செழிக்க நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், நாட்டில் மக்கள் எல்லாம் நலமுடனே நலமுடனே வாழ வேண்டும். பட்டி பெருக வேண்டும், பால்பானை பொங்க வேண்டும்.
பட்டி பெருக வேண்டும், பால்பான பொங்க வேண்டும்.
பட்டி பெருக வேண்டும், பால்பானை பொங்க வேண்டும், உள்ள மக்கள் எல்லாம் ஞான தங்கமே ஒற்றுமைய வாழ வேண்டும்.
குப்புசாமி எங்க இருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
வசந்த கால கோலங்கள் மாறி கனவுகள் கண்ணை சிந்தும் வசந்த கால கோலங்கள் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள் வசந்த கால கோலங்கள்.